கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள மத்தியோடு படுவூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பபிதா நித்திய செல்வி. முப்பத்து ஒன்பது வயதான இவருக்கும் வட்டம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தாறு வயதான டார்வின் என்பவருக்கும் கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. பபிதா நித்திய செல்வி வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவர் மட்டுமல்லாமல் சற்று உடல்நலம் பாதிக்கப்பட்டவர் என்பதால் பெற்றோர் தங்களது மகளுக்கு தங்கள் ஊரிலேயே புதிய வீடு கட்டிக் கொடுத்து டார்வினை வீட்டோடு மாப்பிள்ளையாக்கியதாக கூறப்படுகிறது. டார்வின் பபிதா நித்தியசெல்வி தம்பதியருக்கு ஒன்பது மற்றும் ஏழு வயதில் இரண்டு மகன்கள் இருக்கும் நிலையில் டார்வின் அருகில் உள்ள தனது மாமனார் மாமியாரின் உறவினர் நடத்தும் மர அறுவை ஆலையில் வேலை செய்துள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமையன்று பிள்ளைகள் இருவரும் அருகில் உள்ள பாட்டி வீட்டுக்கு சென்ற நிலையில் கணவனும் மனைவியும் வீட்டில் தனியாக இருந்திருக்கிறார்கள். சனிக்கிழமை காலை வீட்டுக்கு வெளியே வந்து சென்ற இருவரும் அதற்கு பின் இரவு எட்டு மணிக்கு மேலாகியும் வீட்டை விட்டு வெளியே வராததால் சந்தேகமடைந்த உறவினர்கள் வீட்டுக்குள் சென்று அறையில் பார்த்தபோது பபிதா நித்திய செல்வி கட்டிலிலும் டார்வின் தரையிலும் படுத்துறங்கியபடி கிடந்திருக்கிறார்கள். பபிதா நித்திய செல்வி தாலி சங்கிலி மற்றும் செல்போன் அருகில் உள்ள ஜன்னல் சுவற்றில் இருந்ததோடு அவரது கழுத்தில் இரத்த காயமும் இருந்ததால் உறவினர்கள் அருகில் சென்று பார்த்தபோது அவர் மூச்சு இல்லாமல் கிடந்ததால் அதிர்ச்சியடைந்தனர். இதற்கிடையே உறவினர்கள் பதறியடித்துக் கொண்டு ஓடி வந்த சப்தம் கேட்டு எழும்பிய டார்வின் மனைவியின் சடலத்தின் அருகே சென்று அமர்ந்துள்ளார். எங்க புள்ளைய என்னடா செஞ்ச என அவரிடம் உறவினர்கள் கதறியபடி விசாரித்த போதுதான் அவளை நான் தான் டவலால கழுத்தை நெரிச்சு கொலை செஞ்சேன் என ஆக்ரோஷம் அடங்காமல் கூறிவிட்டு அப்படியே அமர்ந்திருக்கிறார் டார்வின். இதனால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் கருங்கல் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். இதனையடுத்து அங்கு வந்த கருங்கல் போலீசார் பபிதா நித்திய செல்வியின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததோடு டார்வினை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அதிர்ச்சியூட்டும் பின்னணி வெளிவர ஆரம்பித்தது. விசாரணையில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையான தனக்கு வீட்டோடு மாப்பிள்ளை என்பதால் உறவினர்கள் மத்தியிலும் ஊரார் மத்தியிலும் உரிய மரியாதை இல்லை. என்னை வந்தேரி என மனைவியின் குடும்பத்தார் தொடர்ந்து வசைபாடி அவமானப்படுத்தினார்கள். அதனால் ஆத்திரத்தில் இருந்த நான் இன்று குடிபோதையில் மனைவியின் தாலிச் சங்கிலியை கழற்றி வைத்துவிட்டு டவலால் கழுத்தை நெரித்து கொலை செய்ததாகவும், கொலை செய்த பிறகு சடலத்தை என்ன செய்வது என்று தெரியாமல் சடலத்தின் அருகில் தரையில் கிடந்து உறங்கினேன் என அதிர்ச்சி தகவலை கூறியுள்ளார். இதனையடுத்து டார்வின் மீது கொலை வழக்கு பதிவு செய்த கருங்கல் போலீசார் அவரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்று தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். திருமண பந்தம் என்பது கணவன் மனைவி இருவர் ஒன்றாக வாழ்வது. ஆனால் வழக்கம், கலாச்சாரம் என்கிற பெயரில் கணவரது பெற்றோர் வாழும் வீட்டில் மனைவி வந்து வாழ வேண்டிய சூழல்தான் தொடர்கிறது. ஒவ்வொரு பெண்ணும் தன்னை பெற்று வளர்த்த பெற்றோரை பிரிந்து கணவரின் பெற்றோர் வசிக்கும் வீட்டில் மனைவியாக வாழ்கிறார்கள். அப்போதெல்லாம் வீட்டோடு மணமகள் என பெண்களை யாரும் இழிவுபடுத்துவதில்லை. அவர்களும் இதை இழிவாக நினைப்பதில்லை. ஆனால் ஆண்களை இழிவாக நினைக்க வைக்கிறது இச்சமூகம். அதுவும் வீட்டோடு மாப்பிள்ளை என்று இழிவுபடுத்தும் இச்சமூகம் இப்போது ஒரு உயிரையே பறிக்க காரணமாக இருந்திருக்கிறது. மாமனார் மாமியார் ஒரே வீட்டில் இருந்து அவர்களது தலையீடு இருந்தால் கணவர் டார்வினால் முழுமையாக ஒரு குடும்பத் தலைவராக செயல்பட முடியவில்லை என்று கூறலாம். ஆனால் வசதி படைத்தவர்களாக இருந்த பபிதா நித்யசெல்வியின் குடும்பத்தினர் தங்கள் வீட்டருகே தனியாக ஒரு வீட்டை கட்டிக் கொடுத்து மகளையும் மருமகனையும் தனியாக வாழ வைத்திருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் இதை வீட்டோடு மாப்பிள்ளை என்று கூட சொல்ல முடியாது. அதேபோல வீட்டோடு மாப்பிள்ளையாக இருப்பதை இழிவாக கருதும் டார்வின் குடிக்கு அடிமையாகாமல் குடியை நிறுத்திவிட்டு நன்றாக உழைத்து தனது மனைவி குழந்தைகளை தனியாக வீடு எடுத்து தங்கியிருக்க வேண்டும். ஊருக்குள் நாலு பேர் நாலு விதமாக பேசும் அந்த நான்கு பேர் மாமனார் மாமியாரின் விருந்தை சாப்பிட்டு வந்தவரை வீட்டோடு மாப்பிள்ளை என உசுப்பேற்றி அவமானப்படுத்தி அவரது மனைவியையே கொலை செய்யும் அளவுக்கு கொண்டு சென்று இப்போது அரசாங்க மாமியார் வீட்டில் கழிதிங்க வைத்து விட்டார்கள். இழப்பு யாருக்கு என கேள்வி எழுப்புகிறார்கள் சமூக ஆர்வலர்கள். பாலிமர் செய்திகளுக்காக கன்னியாகுமரி செய்தியாளர் கண்ணன்.